ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பட் இது வந்து என்னென்னா, நான் வந்து டாக்டர்கிட்ட ஒரு சில Advice வந்து கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆன டைம்லேருந்து எப்படி தூங்கணும், ஸோ என்னென்ன ஃபுட்லாம் நீங்கள் சாப்பிடணும், எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே மெயினாக இருக்கக்கூடிய ஒரு கொஷின் என்னென்னா, என்னால் வந்து சரியாக தூங்கவே முடியல, ஸோ எப்படி படுத்தாலுமே எனக்கு வாட்டமாகவே இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி எனக்கே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நான் வந்து டாக்டர்கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரிமெஸ்டர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக படுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ரொம்ப நேரம் ஸ்ட்ரைட்டாக படுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறம் வந்து ரைட் சைடு திரும்பி கொஞ்ச நேரம் படுங்க. ரைட் சைடும் ரொம்ப நேரமும் படுக்கக்கூடாது. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு லெஃப்ட் சைடில் படுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு எப்படின்னா, லெஃப்ட் சைடு வந்து எந்திரிச்சு படுக்கும்போது தான் எனக்கு வந்து நல்லா தூக்கம் வந்தது. ரைட் சைடு கூட பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு வாட்டமே இல்லை. எனக்கு தோணுது என்னென்னா, ஸ்ட்ரெயிட்டில் வந்து கொஞ்ச நேரம் படுக்கலாம், ரைட் சைடு கொஞ்ச நேரம் படுக்கலாம். பட் வந்து லெஃப்ட் சைடு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நிம்மதியாக தூங்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், பரவாயில்லம்மா லெஃப்ட் சைடு கொஞ்ச நேரம் படு, உனக்கு வாட்டம் வரலன்னா நீ ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கோ, ரைட் சைடில் கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, லெஃப்ட் சைடே வந்து மோஸ்ட்லி நீ வந்து படுத்துக்கிட்டா உனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி படுத்துக்கோன்னு சொன்னாங்க. பட் நான் நிறைய வந்து சர்ச் பண்ணல, லெஃப்ட் சைடு தான் படுக்கணும், லெஃப்ட் சைடு தான் வந்து தூங்குறது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் டாக்டர் கிட்ட கேட்டேன், அவங்களும் அதே தான் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டெஸ்ட்டுக்கு போய் பார்த்துருக்கும் போது நேற்று நினைக்கிறேன். ஸோ அப்போ என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது, 10.5 தான் இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங் 1 மந்த் ப்ரெக்னன்சிலேருந்தே உங்களுக்கு வந்து 10.5 தான் இருக்குது. பட் வந்து ஹீமோக்ளோபின் 11 இருக்கணும், அயன் ரிச் ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்னென்ன ஃபுட்லாம் சாப்பிடணும்னு சொன்னாங்கன்னா, மீன் சாப்பிடுங்க, அப்புறம் வந்து சிக்கன் சாப்பிடுங்க, கீரை சாப்பிட்ணும், பேரிச்சம்பழம் சாப்பிட்ணும், அப்புறம் அந்த உலர் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கலர் கிடையாது, ப்ரௌன் கலரு. ஸோ அந்த உலர் திராட்சையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் மார்னிங் டைமும் எடுத்துக்கலாம், ஈவினிங் டைமும் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 4 பேரிச்சம்பழம் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. பட் நான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு வந்து அயன் டேப்லெட் கூட ஓரளவுக்கு செட் ஆகுது, பட் கால்சியம் டேப்லெட் சாப்பிட்ட உடனே எனக்கு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருது, வாமிட் வந்துடுதுன்னு சொல்லியிருந்தேன். பால் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. பாலும் எனக்கு சுத்தமாக செட் ஆகலைன்னு சொல்லியிருந்தேன். கால்சியம் டேப்லெட் மட்டும் நீங்கள் சாப்பிடலனா பாலும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து அயன் டேப்லெட் கூட வந்து நீங்கள் ப்ரைவேட்டில் வாங்கி கூட சாப்பிட்டுக்கோங்க. பட் கால்சியம் டேப்லெட் கண்டிப்பாக நீங்கள் போடணும். கால்சியம் டேப்லெட் போட்டுட்டு பாலும் ஒரு டம்ளர் நீங்கள் குடிக்கணும்.
மார்னிங் ஒரு டம்ளர் பாலும், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலும் நீங்கள் எடுத்துக்கணும். கால்சியம் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொன்னாங்க. அயன் ரிச் ஃபுட்டும் நீங்கள் சாப்பிட்ணும், கால்சியம் தேவையான சத்தும் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்னது எல்லாமே வந்து நான் நோட் பண்ணிகிட்டே எழுதி வச்சுட்டே வந்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஃபுட்டாக வந்து இப்போ நான் கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அயன் ரிச் ஃபுட்னா கீரை இந்த மாதிரியான உணவுகளை நிறையவே நீங்கள் சாப்பிட்லாம். கீரை சாப்பிடுங்க, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் என்னென்னா, அவங்கக்கிட்ட கேட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தடுப்பூசி வந்து ஒரு 2ஆம் மாதமே போட்டாங்க. அதுக்கப்புறம் 5ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே 2வது தடுப்பூசியும் போட்டுட்டாங்க. தடுப்பூசி எல்லாமே நான் போட்டுட்டேன். அப்புறம் வந்து நேற்று வந்து ஒரு செக்கப்புக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிளட் செக் பண்ணணும்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லியா இல்லை 2 மந்த்ஸ்க்கு ஒன்ஸாக தெரியல. கரெக்டாக வந்து பிளட் டெஸ்ட்டும் எடுத்திருந்தாங்க. பிளட் லெவலுமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு ஹீமோக்ளோபின் மட்டும்தான் வந்து கம்மியாக இருக்குது. பட் அதுக்கான ஹை ரிச் ஃபுட்ஸ் மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது 11 பாயிண்ட்டுக்கு அது போயிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இப்போ வரைக்குமே அதுக்கான ஃபுட் நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். நெக்ஸ்ட் மந்த்து போகும்போது அவங்க செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு செம்ம திட்டு விழும். அதனால் Doctor சொல்கிற ஒவ்வொரு அட்வைஸுமே நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்ணும். மோஸ்ட்லி நான் முன்னாடி பண்ண தப்பு என்னென்னா, அவங்க கொடுத்த டேப்லெட் எதுவுமே வந்து நான் வந்து உபாசனப்படுத்திட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எதுவுமே நான் சாப்பிடல. வேலைக்கு போகிற அர்ஜென்ட்டில் அப்படியே கிளம்பிடுவேன். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு டேப்லெட்டுமே நான் எடுத்துக்காமையே இருந்தேன். பட் அது வந்து நான் பண்ண பெரிய தப்பு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு 3 மாதம் வரைக்கும் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த 4th 5th மந்த்துக்கு கொடுத்த அயன் டேப்லெட்டும் கால்சியம் டேப்லெட்டும் மட்டும் தான் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். எப்போனாவது போடுவேன், ஆனால் ரொம்ப நாள் வந்து போடாமல் விட்டுட்டேன். அதனால தான் எனக்கு வந்து ஹெல்த்தில் செம்ம இஷ்யூஸ் ஆகிடுச்சு. ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஹெல்த்தியாக எடுத்துக்கல. வேலைக்கு போயிட்டு வரோம், சாப்பிட்டோம், தூங்கணும் அந்த மாதிரியே இருந்துட்டேன்றதுனால கண்டினியூஸாக வந்து காலையில் என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க, கொண்டக்கடலை எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ஈவினிங் டைமில் சாப்பிட்ற மாதிரி ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்தாலும் பச்சை பயிறு, கொண்டக்கடலை, கருப்பு மூக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஹெல்த்தியான பயிறு வகைகளை சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு கால்சியம் வந்து அந்தளவுக்கு வந்து செட் ஆக மாட்டேதுன்னு சொன்னதுக்கு நான் வந்து ப்ரோட்டீன் பவுடர் வந்து ரெடி பண்ணி குடிச்சிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 வகையான பயிறு வகைகளையும் நான் சேர்த்து முந்திரி, பாதாம் எல்லாமே சேர்த்து நான் அரைச்சி குடிக்கிறேன்னு சொன்னாங்க. பட் அது வந்து உனக்கு ப்ரோட்டீன் தான், பட் கால்சியம் சத்தும் கண்டிப்பாக இருக்கணும், பாப்பாக்கும் நல்லது உனக்கும் நல்லது. அதனால் கால்சியம் சத்து இருக்கக்கூடிய டேப்லெட்ஸை கண்டிப்பாக நீ மிஸ் பண்ணாத, பாலும் மிஸ் பண்ணிடாத, பிடிக்கலனாலும் குடிச்சிட்டு கூட நீ வாமிட் பண்ணு, பட் ஆனால் சாப்பிட்ரு. பால் வந்து ஒரு டம்ளர் பாலாவது நீ டெய்லி ஒரு நாளைக்காவது நீ எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ப்ரோட்டீன் பவுடர்னும் போது எங்கள் பாட்டி தான் வந்து எனக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து எதுக்குன்னா பேபியோட வெயிட் டெவலப்மெண்ட்டுக்குமே நல்லது, உனக்குமே நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட முடியல முன்னாடிலாம். ஸோ அதுக்காக அந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை நம்ம சாப்பிடும்போது ஈஸியாக நம்மளோட வெயிட்டும் கெயின் ஆகும், பேபியோட டெவலப்மெண்ட்டுக்குமே நல்லதுன்னு எங்கள் பாட்டி தான் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். எனக்கு Doctor சொன்ன Advice என்னென்னா, அயன் ரிச் ஃபுட்ஸ் கண்டிப்பாக நீ எடுத்துக்கணும், ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் எடுத்துக்கணும், கால்சியம் ஃபுட்ஸும் எடுத்துக்கணும். ஸோ கரெக்டாக ஹீமோகுளோபின் லெவலை நீ மெயின்டைன் பண்ணணும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது 11 பாயிண்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க மோஸ்ட்லி என்னென்ன ஃபுட் சாப்பிட்ணுன்றது வந்து தெரியாது. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.